Sharan தியாகோடைய இயக்கத்தில் Aaromaley அப்படின்ற திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. தினமலர் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த படத்துடைய திரை விமர்சனம் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. படத்துடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ தொடர்ந்து லவ் படங்களாக பார்த்து நம்ம வாழ்க்கையிலையும் தமிழ் சினிமாவில் வரா மாதிரியான லவ் நடந்துருச்சுன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாகவும் ப்ளசண்ட்டாகவும் இருக்குன்ற ஒரு அற்ப ஆசையில் இருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் அவருக்கு போயிட்டுருக்கு. தொடர்ந்து அவரும் ஸ்கூலு காலேஜுன்னு ஒரு ஒரு பொண்ணாக பார்க்குறாரு. அந்த பொண்ணுக்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணி கமிட்டடாக ஆகணும்னு ட்ரை பண்ணுறாரு. கிட்டத்தட்ட அது நம்ம கேரக்டர் மாதிரி வச்சுக்கோங்களேன். பட் அவருடைய வாழ்க்கையில் அப்படி ஒரு சம்பவன்றது நிகழவே மாட்டேங்குது. இது என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, இந்த பையன் இப்படியே இருந்தால் வேலைக்கு ஆக மாட்டான், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து இந்த மேட்ரிமோனியல் வெப்சைட் மாதிரியான ஒரு நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்கான், இவனை அங்கே வேலைக்கு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ ஹீரோ என்ன சொல்கிறாரு, அப்பாவும் இதே மாதிரியான ஒரு புரோக்கரேஜ் ஒர்க் தான் பண்ணிகிட்டு இருக்காரு, எனக்கு அது மேலேயே பெரிய உடன்பாடு இல்லை, அதே வேலையை என்ன பண்ண சொல்லும் போது எனக்கு பிடிக்கலன்றாரு. பட் என்ன இருந்தாலும் ஒரு கட்டாய சூழ்நிலை காரணமாக அந்த இடத்துக்கு வேலைக்கு போகிறாரு. அங்கே போனால் அங்கே ஒரு ஹீரோயினை பார்த்தோன்னே லவ் வருது. பட்டு ஓர் இரண்டு நாட்களே தெரியுது அந்த ஹீரோயினுக்கும் நம்ம ஹீரோவுக்கும் ஏணி வச்சாலும் செட் ஆகாது. இவங்க நார்த் போல்லாம் இவர் சவுத் போலில் இருக்கார், ரெண்டு பேரும் இணைய மாட்டாங்க. ஆனால் இப்படிப்பட்ட ரெண்டு பேர் எப்படி இணையிறாங்க, அவங்க வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சம்பவம் நடக்குது. அண்டு இந்த படத்தில் வந்து ஹீரோவுடைய அப்பாவுக்கு ஒரு கேரக்டர் ஆர்க் இருக்குது, அம்மாவுக்கு ஒரு கேரக்டர் ஆர்க் இருக்குது, அவங்க மூலியமாக இந்த கதையில் என்ன சொல்ல வராங்க. அண்ட் இந்த படத்தில் ஒரு ஃப்ரெண்டு கேரக்டரில் Harshath கான் நடிச்சிருக்காரு, அவர் மூலியமாக இந்த கதையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுதுன்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இந்த படத்துடைய ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட் வந்து ஷரங் அண்ட் கிஷன் தாஸும் இந்த படத்தில் ஒன் ஆஃப் the ரைட்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அவங்களுடைய ரைட்டிங், எனக்கு இந்த படத்துடைய ரைட்டிங்கில் ஒரு சீன் பயங்கர ஃபேவரட்டாக இருந்தது. என்னென்னா, அந்த அம்மா கேரக்டர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, டேய் உங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வேற ஒருத்தரை லவ் பண்ணி கல்யாணமே பண்ணியிருந்தேன். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், என்ன தான் நம்ம ஆடியன்ஸ் ரொம்ப மெச்சூரிட்டி லெவல்லாம் வந்து அவங்க கரெக்டான ஒரு விஷயங்களை யோசித்து அவங்களுடைய வாழ்க்கையில் பயணிச்சுட்டு போயிட்டு இருந்தாலும், வெஸ்டர்னைஸ்டு கல்ச்சரை அக்செப்ட் பண்ணாலும் கோரில் நம்ம இன்னும் அப்படியே தான் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் நம்ம தப்பு பண்ணலாம், நம்ம சுற்றி இருக்கவங்களாம் தப்பு பண்ணால் நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம். பட் நம்ம அப்பா அம்மா தப்பு பண்ணாங்கன்றதை நம்ம லைஃப்பில் என்றைக்குமே அக்செப்ட் பண்ணவே மாட்டோம். அதை நம்மளால் ஒத்துக்கவே முடியாது. நம்ம அப்பா அம்மாவை நம்ம எப்படி பார்ப்போம்னா, அவங்க தெய்வமாக பார்ப்போமானா எனக்கு தெரில, ஆனால் நம்மளுடைய கோர் கேரக்டர் என்னவா இருக்கும்னா அவங்க தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்கன்றதான் நம்ம ஆணித்தரமாக அதை நம்புவோம். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர், இதை நான் தப்புன்னு சொல்லலை, பட் அவங்க லைஃப்பில் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்றதே நம்மளால் அக்செப்ட் பண்ண மாட்டோம். அப்படி ஒரு சம்பவத்தை அந்த அம்மா கேரக்டர் வந்து இந்த ஹீரோ கேரக்டருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி உங்கள் அப்பா இதன் காரணமாக தான் இப்படி இருக்காருன்றதை சொல்கிறாங்க. ரொம்ப போல்டான ஒரு மூவ், எக்ஸ்ட்ராடினரியான ஒரு சீன் இந்த படத்தில் பயங்கரமாக இருந்தது. அண்டு கிஷனோட நடிப்பாக இருக்கட்டும், இந்த படத்தில் அம்மா கேரக்டர் நடிச்சிருந்தாங்க அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு கெமிஸ்ட்ரி, ஒரு அம்மா பையனா இப்படி தான் இருக்கணுன்றதை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காட்டியிருந்தாங்க. ரொம்ப அழகான ஒரு பர்ஃபார்மன்ஸ், ரொம்ப நீட்டாக இருந்தது. அப்படியே கட் பண்ணிங்கன்னா மீண்டும் கிஷன் தாஸ் அண்ட் இந்த படத்தோட ஹீரோயின் சிவாத்மிகா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கிட்டத்தட்ட ப்ரொப்போசல் சீன் வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல வந்து ஹீரோயின் சொல்லாத ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோ ஹீரோயின் கிட்ட பிரேக் பண்ணுவார், எனக்கு இந்த விஷயம் தெரியும். அப்போ ஹீரோயின் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு பொண்ணாக இருக்கட்டும் இல்லை ஒரு பையனாக இருக்கட்டும் ஒரு பர்சனாக இருக்கட்டும், அவங்க பர்சனலை இன்னொருத்தங்கிட்ட ஷேர் பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் அந்த பர்சனலை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. அந்த பர்சனல் ஸ்பேஸுன்றது அவங்களுடையது, அவங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணால் மட்டுமே நீங்கள் அதை பற்றி பேசணும். உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்ற காரணத்தினால உங்களுடைய கருத்தை அதில் வைக்கக்கூடாதுன்றதை ரொம்ப ஸ்ட்ராங்காக போல்டாக அந்த சீனில் சொல்லியிருப்பாங்க. அந்த சீனும் இந்த படத்தில் என்னுடைய ஃபேவரட்டான சீனாக இருந்தது. இந்த ரெண்டு சீன் தான் இந்த படத்தோட சோலாக நான் பார்க்குறேன். அண்டு இந்த படத்தில் வந்து கேரக்டர்ஸில் ஃபன்னாக ஜாலியாக கொண்டு போன கேரக்டர்ஸ் ரெண்டு பேர். ஒன்று Harshath கான். Harshath கானோடைய பர்ஃபார்மன்ஸ் எனக்கு ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் நெருடலாக இருந்தது. ஏதோ ஒரு இடத்துல அவருடைய காமெடிலாம் கரெக்டாக லேண்ட் ஆகலையோ அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்கு இருந்தது. செகண்ட் ஹாஃபில் அப்படியே மாற்றிட்டார். அவர் வர எல்லா போர்ஷன்ஸும் வயிறு குலுங்க சிரிக்க வச்சு அவர் பண்ணுற எல்லா காமெடியும் 6 4ன்னு பறக்க விட்றாரு. ஆடியன்ஸோடைய அப்ளாஸை வாங்குறாரு. கட் பண்ணிங்கன்னா விடிவி கணேஷ் சார், கணேஷ் சாரை பற்றி சொல்லவே வேணாம். அவர் சும்மா என்ட்ரி கொடுத்தாலே ஆடியன்ஸ்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த படத்துலையும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை நீட்டாக ப்ளசண்ட்டாக அவங்க கொடுத்துட்டு போயிருக்காரு. அண்டு கணேஷ் சாருடைய கேரக்டர் மூலியமாகவும் இந்த படத்தில் ஒரு கருத்து சொல்கிறாங்க, அதுவும் நீட்டாக ரொம்ப அழகாக இருந்தது. நான் அதை என்னன்றதை எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல, நீங்கள் படமாக பாருங்கள், கண்டிப்பாக அது பிடிக்கும். அண்டு ஹீரோ கிஷன் தாஸ் ஓவராலாக இந்த கதை அவருடைய ஷோல்டரில் தான் ட்ராவல் ஆகுது. அவரை வந்து தனுஷ் சாரோட கம்பேர் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தனுஷ் சாருக்கு தான் நீங்கள் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டராக இருப்பார். நீங்கள் அவரை வந்து இப்போயும் ஸ்கூல் பையனாக மாற்றலாம், காலேஜ் பையனாக மாற்றலாம், டக்குன்னு ஒரு 40-50 வயசு ஒரு அங்கிள் மாதிரியான கேரக்டர் மாற்றலாம், இல்லை 60-70 வயசு ஒரு தாத்தா மாதிரியான கேரக்டர் மாற்றலாம். அதுவும் வித்தின் the மினிட்ஸில் அவருடைய கேரக்டரை ஈஸியாக மாற்ற முடியும். அண்ட் அவர் கேரக்டரும் அடாப்ட் பண்ணி அப்படி நடிக்கக்கூடிய ஒரு பர்ஃபார்மர். அப்படி கிஷன் தாஸ் கிட்டேயும் அந்த ஒரு ப்ளஸ் இருக்குது. நேச்சுரலாகவே அவருக்கு லுக்காக மாற்ற மாற்ற அவருடைய ஏஜ் ரொம்ப அழகாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகுது. அவருடைய பெரிய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறேன். அண்ட் அவருடைய பர்ஃபார்மன்ஸும் இந்த கதைக்கு என்ன தேவையோ, இந்த கதை என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதை ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாரு. அண்ட் சிவாத்மிகாவுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அழகாக இருந்தது. நான் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ரொம்ப அழகான ஒரு ஹீரோயின், ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்களும் அசோக் செல்வன் ஒரு படத்தில் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் அவங்களுடைய போர்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த படத்துக்கு அப்புறமா அவங்க தமிழில் நிறைய படங்கள் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் பெரிய அளவில் அவங்க படங்கள் பண்ணலை. இந்த படத்தில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பயங்கர பீக்கில் இருந்தது. இதுக்கப்புறமா நிறைய படங்கள் அவங்க அமையுன்ற ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு இருக்குது. அண்டு இந்த படத்துலையும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லா இடத்துலையும் எப்படி அவங்களுடைய கேரக்டராக இருக்குன்னா, அவங்க ஏதோ ஒரு இடத்துல பிரேக் ஆகியிருக்காங்க. பட் பிரேக் ஆனாலும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு உமன். அவங்களுடைய சர்ட்டிலான பர்ஃபார்மன்ஸில் இந்த கதைக்கு என்னென்னலாம் சொல்லணும்னு ஆசைப்பட்டாங்களோ அது எல்லாத்தையும் ரொம்ப அழகாக ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அது இந்த கதைக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சது.
அண்ட் ஷரங்கோடைய டைரக்ஷன், காஸ்டிங், அவருடைய டீம் எல்லாமே வந்து ஒர்த். ஏன்னா இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் வினோத், அவருடைய சினிமாட்டோகிராஃபி பயங்கரமாக இருக்குது. ஒரு கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. அட்வர்டைஸ்மெண்ட்ஸும் படங்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியும். அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பயங்கர கிளாரிட்டியாக இருக்கும். நமக்கு அதை பார்க்கும்போதே பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணும். அப்படிப்பட்ட ஒரு கிளாரிட்டியே ஒரு சில படங்களில் தான் பார்க்க முடியும். எக்ஸாம்பிள் ஜிவிஎம் படங்களில் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு கிளாரிட்டி இந்த கதையில் இருக்குது. வினோத் அவர்களுக்கு ஒரு பெரிய hats off. And Praveen Antony இந்த படத்துக்கான எடிட் பண்ணியிருக்காரு. இந்த கதைக்கு என்ன தேவையோ அது கொடுத்துருக்காரு. சித்து ப்ரோ இந்த படத்துக்கான மியூசிக் பண்ணியிருக்காரு. எக்ஸ்ட்ராடினரியான மியூசிக். போன வாரம் தான் ஆண் பாவம் பொல்லாதது அப்படின்ற ஒரு படத்துக்கு மியூசிக் அண்ட் சாங்ஸ் பண்ணியிருந்தார். படம் பயங்கர ஹிட்டு. இந்த வாரம் Aaromaley மூலியமாக மியூசிக் அண்ட் சாங்ஸ் பண்ணியிருக்காரு. அவருடைய சாங்ஸ் செகண்ட் ஹாஃப்ல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்காகவும் ரொம்ப அற்புதமாக இந்த கதைக்கு என்ன தேவையோ அது ரொம்ப கம்ப்ளீட்டாக இருந்த மாதிரியான ஃபீல் இருந்துச்சு. ஓவராலாக ரொம்ப திருப்திகரமான யங்ஸ்டர்ஸ் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி, அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குற மாதிரியான ஒரு படமாகவும் இந்த Aaromaley எனக்கு அமைஞ்சிருந்ததுன்றது தான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். இதை தாண்டி நீங்கள் படத்தை பார்த்துருந்தீங்க, அதை பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாபா சொல்லிக்கிறேன். நான் பிரவீன் கேஎஸ். பாய்.